Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் என்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதில் வெண்டைக்காய் வ வத்த குழம்பு இல்லை, வெண்டைக்காய் பொரியல் இல்லைங்க, வெண்டைக்காய் VATHAKKAL தான் நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி VATHAKKAL செஞ்சு கொடுத்துட்டா வெண்டைக்காய் சாப்பிடாத குழந்தைகளும் கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வெண்டைக்காய் வதக்கலுக்கு வந்து வெண்டைக்காய் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் முந்நூறு கிராம் வெண்டைக்காய் வந்து நல்லா கழுகி எடுத்து வச்சுக்கிற பாருங்கள். இந்த மாதிரி பிஞ்சாக இருக்கக்கூடிய வெண்டைக்காயில் செய்யும்போது தான் இந்த VATHAKKAL வந்து நல்லாயிருக்கும். கொஞ்சம் இந்த மாதிரி முத்துனதாக இருந்துச்சுன்னா நல்லா இருக்காது. இது வந்து வத்த குழம்புக்கு தான் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம வந்து இந்த வெண்டைக்காயில் இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்துட்டு ஒரு வெண்டைக்காயில் மூணு பீசஸாக வர மாதிரி மூணு துண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு பாருங்கள். எல்லா வெண்டைக்காயும் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். நல்லா டெண்டராக இருக்குது. பிஞ்சு வெண்டைக்காயாக இருந்தால் தான் இந்த VATHAKKAL வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி VATHAKKAL செஞ்சு கொடுத்துட்டா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்க வந்து ஒவ்வொரு பீஸாக எடுத்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து பெருசாக போட்டோம்னா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது ரசம் சாதம், தயிர் சாதத்து கூட வச்சு, வெரைட்டி மீல்ஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது இதுக்கு வந்து ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே நம்ம சேர்த்திக்கலாம். இப்போ தண்ணியே நம்ம ஒரு ட்ராப்பும் கூட சேர்த்த போகிறது இல்லை இந்த வதக்கலுக்கு. இப்போ வந்து நம்ம கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியட்டும். அதே அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கிறேன். ரெண்டும் வந்து நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆன பிறகு சின்ன வெங்காயமும் ரெண்டு காஞ்ச மிளகாயும் சேர்த்திக்கிறேன். அது நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயம் சேர்த்தும் போது தான் எந்த ஒரு பொரியலாக இருந்தாலும் சரி, குழம்பாக இருந்தாலும் நல்லா டேஸ்ட் வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய வெண்டைக்காயை வந்து இதில் சேர்த்திக்கலாம். அந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்து நல்லா வதக்கி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு வெண்டைக்காய். இப்போது அந்த வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. இதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நல்லா ஃப்ரை ஆகி வரணும், வதங்கி வரணும். அந்த எண்ணெயிலேயே வந்து வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். அப்படி வதங்கும் போது அதனுடைய வழுவழுப்பு தன்மை வந்து இருக்காது. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம்.
லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது அந்த வெண்டைக்காயுடைய கலர் வந்து மாறிடும் நம்மளுக்கு. இப்போ கலர் மாறாமல் இருக்கணும்னா லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போது ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் இது கூடவே சேர்த்திக்கலாம். இப்போ வெண்டைக்காய் வந்து ஒரு நாற்பது பர்சன்ட் வந்து நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இந்த வெண்டைக்காய்க்கு வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும் போது தக்காளி கூட சேர்ந்து வெண்டைக்காயும் நல்லா வதங்கி வந்துடும். உப்பு வந்து எல்லா பக்கம் நல்லா பிடிக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கலர்ஃபுல்லான VENDAIKKAI VATHAKKAL வந்து நம்மளுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. உங்களுக்கே தெரியும், கொஞ்சம் கூட கலர் மாறாமல் இருக்குது பாருங்கள். நம்ம லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி மறுபடியும் கொஞ்சம் கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பூண்டு வந்து சேர்த்திக்கிறேன். பூண்டு முதலையே நம்ம எண்ணெயில் சேர்த்தும் போது ரொம்ப வதங்கிடும். அதனால தான் இந்த ஸ்டேஜில் பூண்டு சேர்த்தும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ரெண்டு தடவை வந்து மூடி வச்சு இடையில இடையில நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த தக்காளியுடைய ஈரத்தன்மையிலேயே இந்த வெண்டைக்காய் வந்து நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து நல்லா சாஃப்ட் ஆன பிறகு நம்ம காரத்துக்கு தேவையான தனி மிளகாத்தூள் வந்து நம்ம சேர்த்திக்கலாம். பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது வெண்டைக்காய். இன்னும் கூட கொஞ்சம் மூடி வச்சிடலாம். இப்போ இடையில இடையில மூணு தடவை நம்ம மூடி வச்சு ஓப்பன் பண்ணி கலந்து விட்டாச்சு. இப்போ வெண்டைக்காய் வந்து நல்லா சாஃப்டாயிடுச்சு. வாயில் வச்சாலே கரைஞ்சிரும், அந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து காரத்துக்கு தேவையான அளவு தனி மிளகாத்தூள் நான் அரை ஸ்பூன் சேர்த்து வைக்கிறேன். ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் சேர்த்து வைக்கிறேன். இந்த மாதிரி காம்பினேஷனில் செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுடலாம். பச்சை வாசனை போகிற வரையிலும் நல்லா கலந்து விட்டால் VENDAIKKAI VATHAKKAL வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். முதலையே சொன்ன மாதிரி ரசம் சாதம், தயிர் சாதம், வெரைட்டி மீல்ஸ் தனியாகவே வேணாலும் வச்சு சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த VENDAIKKAI VATHAKKAL வந்து பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து ஒரு தடவை இந்த மாதிரி VENDAIKKAI VATHAKKAL நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.